அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இலக்கியத்தோடு நாம் இணைகின்ற நாள். kaviyarasarkannadasan 20ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு அற்புதமான கவிஞர். பாரதிக்கு பின், பாரதிதாசனுக்கு பிறகு நம் மனதிலே நிலைநிற்கக்கூடிய ஒரு கவிஞர் இருந்தார் என்றால் அது கவிஞர் கண்ணதாசன். சிறுகூடல்பட்டி என்ற சிற்றூரிலே பிறந்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிறது. 8வது வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்த அந்த கவிஞனுக்கு இயல்பாகவே பிறவியிலேயே அந்த கவித்துவம் வந்தது. குழந்தை உள்ளம் இருந்தது. எப்படியாவது வாழ்ந்து காட்டுகிறேன் என்ற வஞ்சனத்தோடு சென்னைக்கு வந்தார். முதலிலே அரசியலிலே அவர் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார். அதே நேரத்தில் திரைப்படத்திலும் தன்னுடைய கவித்துவமான வரிகளை வைத்து யார் இது என்று எண்ணத்தக்க விதத்திலே திரைப்படத்திலே 50களிலே அவர் வந்து அற்புதமான கவிதைகளை யாத்தார். அவருக்கு உதவியாக மெல்லிசை மன்னர்கள், திரையிசை திலகம் KV Mahadevan, CR Subbaraman போன்ற எல்லா கவிஞர்களும் இசை அமைப்பாளர்களும் அவருக்கு உதவியாக இருந்ததே அந்த இசைக்கு ஒரு வடிவம் கிடைத்தது. அவருடைய கவிதை வரிகளுக்கு ஒரு வடிவம் கிடைத்தது. அதுக்கேற்ப நடிகர்களும் அதற்கேற்ற முக பாவனையோடு நடித்து எல்லாம் ஒரு கூட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கவிஞர் சொந்த வாழ்க்கையிலே பல சோகங்களை சந்தித்தார். ஏனென்றால் அவர் குழந்தை உள்ள கவிஞராக இருந்த காரணத்தால் திரைப்படங்களை தயாரிக்கிறேன் என்று சொல்லி அந்த திரைப்பட கம்பெனியில் வருகின்ற பொழுது வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து நீட்டிய இடங்களெல்லாம் செக்கிலே கையெழுத்து போட்டு கடன் தொல்லையால் அவதிப்பட்டதை அவர் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். இறைவா, என்னை என் நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று என்று கூட அவர் நிறைய நேரம் பத்திரிகைகளிலே எழுதி நான் பார்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே அவர் அவிவேக சிந்தாமணி என்று தன்னுடைய ஒரு சுய வருத்தங்களை கவிதைகளாக இயற்றியிருந்தார். அந்த பாடல்களை நாம் இப்பொழுது சற்று பார்க்கலாம். அருமையாக. குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலேயே, குழைகின்ற கையிலும் வளைகின்ற நெய்யிலும் குணங்கான ஒருவரிலேயே, இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் உண்மையிலேயே, இடதுகண் ஓர் சொல்லும் வலதுகண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில் மறுவொன்றும் இல்லாத வாழ்வகை அறியாத மனிதனை படைத்த சிலையை மலர் கொண்ட கூந்தலை தண்டதாராட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்று கண்ணதாசன் எழுதினார். அவர் மேலும் சொன்னார், சேர்கின்ற பொருளையெல்லாம் செம்மையாக என்னாலும் சேர்க்கவும் திறமையிலேயே, ஜெயிக்கின்ற கட்சியில் நுழைகின்ற வித்தையில் தேருமோர் அறிவும் இல்லையே, பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே, பிடித்தகை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில், தான் பெற்ற செல்வனே ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாத என்றுதான் தணலிலே வந்து போனான், நான் பெற்று யானும் ஓர் உயிர் பெற்ற வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான், உதரத்தின் நடுவிலே தமிழனை மட்டுமே உறவாக வந்து நின்றான், யான் பெற்ற பேறு போல் யான் பெற்ற தமிழிலே வாழ்கின்றேன் வண்ணமையிலே, மலர் கொண்ட கூந்தலை தண்டாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்று அவர் ஒரு அவிவேக சிந்தாமணி என்ற தலைப்பிலே பாடுகிற இந்த பாடல்கள் அந்த நேரம் கவியரசனுடைய அந்த நிலைமையை நினைத்து தமிழகமே கழிவிறக்கம் கொண்டது என்பதுதான் உண்மை. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
பச்சை மலை தோட்டம் மணியாரமே பாடும் புதுராகமே.